பாதாள உலக தலைவர்களிடம் பணம் பெற்ற 60 தலைவர்கள் ஸ்ரீநேசன் எம்பி கூறுகிறார் என்பதாக இந்த செய்தி அமையப்படுகிறது. இலங்கை அரசியல் சட்டவிரோத சமூக விரோத செயற்பாட்டாளர்களுடன் சட்ட ரீதியாக அரசியல்வாதிகள் பலரும் கலப்படமாகி செயற்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. அந்த வகையில் முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் சுமார் 60 பேர் வரையான பாதாள உலக தலைவர்களிடம் இவர்கள் ஒன்றிணைந்து செயற்பட்டிருக்கிறார்கள் என்பதாக ஸ்ரீநேசன் எம்பி இவ்வாறு கூறுகிறார். மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் எம்பி ஊடக அறிக்கையொன்றிலேயே இது பற்றி வெளிப்படுத்தியிருக்கிறார். சட்டவிரோத பாதாள குழுவினருடன் நாட்டின் சட்ட ரீதியான அரசியல் தலைவர்கள், அரசியல்வாதிகள் கொண்டிருந்த உறவுகள் அதே நேரத்தில் வேதாளங்கள் செய்வதாக கூறப்படும் பயங்கரவாத அரசியலாகவே கொள்ள வேண்டியிருக்கிறது. பாதாள உலக குழுக்களும் வேதாள அரசியல் நாயர்களும் இணைந்து செயற்படுவது என்பது மிகவும் ஆபத்தானது. கருப்பு பணம் வழங்குநர்களாகவும் அதே நேரத்தில் கூலி கொலையாளிகளாகவும் பாதாள உலக அரசியல் புள்ளிகள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்ற தகவல்கள் உலா வருகிறது. பாதாள லோகர்களை தமது சட்டவிரோத குற்றச்செயல்களுக்கு பயன்படுத்தும் அரசியல்வாதிகள் அவர்கள் மாட்டிக்கொள்ளும் போது அழிந்தும் விடுகிறார்கள். இந்தோனேஷியாவிலிருந்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட கேல்பத்ர பத்மேதிரத்தில் கொமாண்டோ சலிந்து, அதிரத்தில் பெக்கோசமன் போன்றவர்களை விசாரணை செய்யும் போது பாதாள உலகத்தினருக்கும் வேதாள அரசியல் தலைவர்களுக்கும் இடையிலான சகவாசம் பற்றிய தகவல்கள் கிடைத்துள்ளதாக அறிகிறோம். தேசபக்தர்களாக தம்மை விசுவாசப்படுத்தும் அரசியல் புள்ளிகள் தமது அந்தரங்க அரசியலில் இருக்கும் சுயநலத்தால் நாட்டையும் மக்களையும் அளிக்கும் படுபயங்கரமான பாதையில் பயணிப்பதை அவதானிக்க முடிகிறது. மக்கள் பார்வையில் வெள்ளை சட்டையும் மறுபக்க பார்வையில் கொள்ளை கோஷ்டினர் இவர்கள்தான் நாட்டை அளித்த நாசதாரிகள் என்பதை அறிய முடிகிறது. இதுதான் நாட்டின் சாபக்கேடாக உள்ளது. இப்படியானவர்களை தோலுரித்து காட்டும் அரசாங்கத்தின் செயற்பாடுகளை மக்கள் வரவேற்கின்றனர் என்பதாக ஸ்ரீநேசன் எம்பி இவ்வாறு தெரிவித்திருக்கிறார்.